தம்பி.
ஆ சொல்லலாம், என்னண்ணாச்சு, ஏன் இப்போ சோகமாக இருக்கா?
இல்லைடா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு 2 வருஷமா.
ஆமாம், முன்னே சொன்னீங்க.
ஒரு 2 நாளாக எனக்கு அந்த பொண்ணு ஃபோனே பண்ணலடா. நான் அப்புறம் சரி என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு 2 நாள் கழிச்சு நான் ஃபோன் பண்ணேன்.
ஆ.
ஃபோன் எடுத்தோன்னே சொல்லுங்கன்னு யாருக்கிட்டயோ பேசுகிற மாதிரி பேசுனான். ஏன்னாடி திடீர்னு இப்படி பேசுகிற, ஏதாச்சும் பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை உனக்கு எனக்குன்னு செட் ஆகாது, வேணாம் மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு ஃபோனை கட் பண்ணிட்டா.
1 hour later.
2 வருஷம்டா, 2 வருஷம் டீப்பாக லவ் பண்ண உனக்கே தெரியும். 2 நாளாக ஃபோனே பண்ணலை.
ஐயோ, இந்த ஆள்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே.
2 நாளைக்கு அப்புறம் நானா ஃபோன் பண்ணுறேன். நீங்கள் யார் பேசுறது அப்படின்னு வேற யார்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறா. விட்டு அப்படின்னு பேசுகிற என்னடா அர்த்தம்? காரணம் சொல்லணும்ல, ஏன்டா பிடிக்கல?
என்ன இப்படியே பேசியிருந்தா கொஞ்ச நேரத்தை எனக்கே பிடிக்காம போயிடலாம். டீ குடிங்க நம்மள, ரிலாக்ஸ் ஆகி டீ குடிங்க நம்மள.
டீ குடிக்கிற மைண்டே போச்சுடா, டீயே வேணாம்.
3 hours later.
பிடிக்கலன்னா ஏன் பிடிக்கல, எதனால பிடிக்கல, நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருக்கேனா சொல்லிட்டு பிரேக்கப் பண்ணிட்டு போ, நான் ஏற்றுக்குவேன். அது இல்லை நியாயம். என் நெஞ்சில் ஆக்கிட்டாலே காயம்.
The next day.
ஏடா எதுவுமே பேச மாட்டேன். வாடா.
அப்பாடா, எப்படி தப்பிக்க போறோம்னு நினைச்சோம், இவனே வந்து மாட்டிக்கிட்டான். பாப்பா வா பாப்பா, உட்காருப்பா உட்காருப்பா.
வேலை இருக்குண்ணா.
அடா வேலை இருக்குப்பா, உட்காருப்பா. நீ உட்கார் உட்கார் உட்காரு. என்ன எங்க அம்மா என்னை அர்ஜென்ட்டாக கூப்பிட்டுச்சே, தம்பி ரேஷன் கடைக்கு போகணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டுச்சே.
சொல்லலாம்.
நான் போயிட்டு ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுறேன் நான். தம்பி அண்ணன்ட்டு பேசிட்டு இரு. அண்ணன் 4 வாரம் தான் பேசுவார். நான் போன உடனே வந்துடுறேன். நான் பேசிட்டு இருக்கேன், பேசிட்டு இரு.
தம்பி, 2 வருஷமா அந்த பிள்ளைய நானும் டீப்பா லவ் பண்ண உனக்கே தெரியும். எதுவும் சொல்லாமலே பிரேக்கப்னு சொல்லிட்டு போயிட்டியே, இது எந்த விதத்துல நியாயம்? என் நெஞ்சில் ஆக்கிட்டியே காயம். இது யாருக்கிட்டே நம்ம சொல்றது? நீயே சொல்ற தம்பி. தப்பு பண்ணா நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு போனா பரவாயில்ல.